தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதியது என்ற தலைப்பிலே இந்த புது வருஷத்தில் தொடர்ந்து உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கு ஜனவரி 6ஆவது தேதியில் புதிய எருசலேம் என்ற தலைப்பிலே இன்றைக்கு உங்களோட கூட பேசுகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தினின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது இருக்கு. ஆகவே புதிய எருசலேம் என்று தலைப்பில் இன்றைக்கு சிறு பகுதியாக ஆறாவதாக உங்களோட பேசுகிறேன். எரு என்றால் தேவன் அர்த்தம், சாலோம் என்றால் சமாதானம்னு அர்த்தம், எருசலேம் என்றால் தேவ சமாதானம்னு அர்த்தம். புதிய எருசலேம் சொல்கிறது அர்த்தம். புதியதுன்னு சொல்லும்போது பழைய எருசலேம் அல்ல, புதிய எருசலேம், அந்த அர்த்தம் தான் அது. இப்போ இன்றைக்கி நம்ம பூமியில் இஸ்ரேல் நாட்டில் எருசலேம் இருக்கு இல்லையா, பாலஸ்தீன் இந்த இஸ்ரேல் நாட்டில் இருக்கு இல்லையா, அதுலேயே பழைய எருசலேம் புதிய எருசலேம்னு ரெண்டு பகுதி இருக்குது. அதுலேயே முந்தி இருந்தது இப்போ புது பஸ் ஸ்டாண்டு பழைய பஸ் ஸ்டாண்டு சொல்கிறாங்களே சில சில நகரங்கள்லாம் புதுசாக எல்லாம். இப்போ சென்னையில் கோயம்பேடுன்னு புது பஸ் ஸ்டாண்டு, இப்போ அதுவும் சரியில்லைன்னு இன்னொரு பஸ் ஸ்டாண்டு இப்போ உருவாக்கிட்டு இருக்காங்க. சென்னையில் மதுரையில் மாட்டுத்தாவணின்னு புது பஸ் ஸ்டாண்டு ஏற்படுத்தினாங்க. அதே போல் திருநெல்வேலியிலையும் திருச்சியிலையும் சேலத்துலேயும் கோயம்புத்தூர்லையும் எல்லாமே புதிய பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கும்போதே புது பஸ் ஸ்டாண்டை என்ன ஜனப்பெருக்கம். அது மாதிரி பூமியில் பழைய எருசலேம் புதிய எருசலேம்னு சொல்லி பூமியிலேயே இஸ்ரேல் நாட்டில் இருக்குது. நான் அதை சொல்ல வரல. இங்கே இன்றைக்குள்ள ஜனங்க புரிதல் வந்து எருசலேம் புதிய எருசலேம் சொல்கிறது அதுதான் புனித ஸ்தலம், அதில் டூர் போவோம்டான்னு சொல்லி அதில் ஒரு ஆட்டையை போடுறதுக்காக ஒருத்தன் பெரிய அறிவாளி மாதிரி ஜனங்களை 1.5 லட்சம் 1.5 லட்சம் 2 லட்சம் வாங்கி அதில் பாதி இவன் ஆட்டையை போட்டு அந்த ஓசி காசில் இவனும் போய் டூர் மாதிரி சுற்றி மக்கள் பணத்தை அப்படி கொள்ளையடித்து புனித நதின்னு சொல்லி அங்கே தண்ணியை கொண்டு வந்து அங்கே இங்கே வந்து புனித தண்ணி தீர்த்தம் மாதிரி இந்துக்கள் தீர்த்தம் சொல்கிற மாதிரி அது தீர்த்தம் சொல்லி இங்கே வீட்டில் தெளிச்சுக்கிட்டு இருக்கான்.
அந்த மாதிரி பாட்டிலில் கிணத்துல அந்த ஒரு பீப்பா நிறையா தண்ணி, எருசலேம் தண்ணியை கொண்டு வந்து இங்கே ஊற்றி புனித ஜீவநதி இயேசுவே ஞானசானம் எடுத்தார், நாகமான் முங்கி குஷ்டரோகம் சுகமாச்சு, இது ஜீவநதி புனித நதி, ஒரு பாட்டிலு 100 ரூபா, உங்கள் வீட்டில் போய் தெளிங்கன்னு சொல்லி அதை சொல்லி அதுவும் கீ வரிசையில் நிற்கிறானா வாங்குறதுக்கு. மக்கள் வந்து என்றைக்குமே பொய்யத்தான் நம்புவாங்களே தவிர உண்மையை சத்தியத்தை நம்ப மாட்டாங்க. சத்தியத்துக்கு செவி விலக்கி கட்டுக்கதைகளுக்கு தான் சாய்ந்து போகும் காலம் வரும். அதுக்கு எசவாக தான் இன்றைக்கி டோப்பாமுடியை வச்சுக்கிட்டு சில ஊழியக்காரங்க வேஷம் போட்டுக்கிட்டு நடிக்கிற மாதிரி ஏமாற்றி வெளிநாட்டுக்காரங்களை ஒருத்தன் கொண்டு வந்து இங்கே செட்டப் பண்ணி இங்கே புதிய ஊழியக்காரன் அவன் அப்படி செய்வான் இப்படி, இவனுக்கு என்ன தெரியும்? அவன் டீல் பேசிடுவான், இத்தனை லட்சம் இத்தனை பேரை நீ லட்சாதிபதி லட்சங்கள் எனக்கு கொடுக்குற மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி இவன் டீல் பேசிடுவான். உனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தந்துடுவேன். அவன் பொம்பளை பொறுக்கியாக இருப்பான், அவன் சினிமா நடிகனாக இருப்பான், அவன் எவனாவது கேடு கட்டவனாக இருப்பான். இவனுக்கு என்ன தெரியும்? இவன் கொண்டு வந்து அவன் 1 லட்சம் கொடுக்குறவெல்லாம் கையை உயர்த்து, 50,000 கொடுக்குறவெல்லாம் எடுத்து, இப்போ உடனே நீ கையை உயர்த்தாட்டினா இன்னொருத்தன் உயர்த்திடுவான் அப்படின்னு சொல்லி இவனை தூண்டி விட்டு அவன் உணர்ச்சி வசப்பட்டு இவன் முட்டா பையன் என்ன செய்யறது? உடனே கையை தூக்க ஆளுக்கு அவன் தூக்குனவனும் போட்டாடுறா, அவனெல்லாம் போடுறா, எல்லாம் கொறித்து அவன் அவங்களே 50,000 1 லட்சம் இப்படி சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு கேவலமான வழி பாருங்க இயேசுவின் பேரை சொல்லி. அதில் இத்தனை லட்சங்கள் வரும். இவனுக்கு போக்குவரத்து இந்த வந்த நாதாரிக்கு ஒரு போக்குவரத்து கொடுத்து ஒரு நாய் போட்ட எலும்பு மாதிரி போட்டால் அவன் போயிட்டு போகிறான். இப்படித்தானே ஏமாத்துறாங்க, இப்படித்தானே அநியாயம் பண்ணுறாங்க. ஆகவே இந்த அழிஞ்சு போகிற எருசலேமை பற்றி நான் சொல்ல வரல. இந்த அழிஞ்சு போன எருசலேம் இன்றைக்கி அழிவு நேரமாக இருக்குது. லூக்கா 21ஆம் அதிகாரத்தில் எருசலேம் சேனைகளால் சூழப்பட்டிருக்கும் போது நீங்கள் காணும்போது அதனுடைய அழிவு சமீபமாக இருக்குங்க இருந்து அறிஞ்சிக்கங்கன்னு சொல்கிறார். அழிவுன்னே சொல்கிறார், அழிவுன்னே இருக்குது. எருசலேம் அழிஞ்சு போகிற அழிவு இன்றைக்குள்ள எருசலேம். அதான் எழுத்தின்படி எடுத்துக்கிறாதீங்க. ஆவிக்குரிய எருசலேம் பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே சீயோன் மலை எருசலேம், அங்கே பரலோகத்தில் மேலான எருசலேம்னு பவுல் சொன்னது அதுதான். லூக்கா சுவிசேஷம் அது கலாத்தியரில் படிக்கும்போது 4ஆம் அதிகாரத்தில் 25, 26 இன்னைக்குள்ள எருசலேம் வந்து அடிமைப்பட்டிருக்கா, அது அடிமைத்தனத்துக்குள்ளான எருசலேம் தான். ஆனால் மேலான எருசலேமோ நம்ம எல்லாருக்கும் தாயானவள்னு பரலோக எருசலேமே பவுல் ஆவிக்குரிய வகையில் சொல்கிறத கவனிங்க. யூதன் கூட எழுத்தின்படி உண்டானவன் யூதன் அல்ல. ரோமர் 2ஆம் அதிகாரத்தில் அதில் 28, 29 அந்த இதில் போட்டிருக்கு. எழுத்தின்படி யூதனானவன் யூதன் அல்ல. ஏன்னா எழுத்து கொள்கிறது, ஆவி தான் உயிர்ப்பிக்கும். ஆவிக்குரியபடி உண்டானவன் யூதனே யூதன். மாம்சத்தில் பண்ணுகிற விருத்த சேதனம் விருத்த சேதனம் அல்ல, இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே ரட்சிப்பு, அதான் உண்மைன்னு சொல்லி ஆவிக்குரிய வகையில் கொண்டு போனான். இயேசு கிறிஸ்து கூட யூதனா மாம்சத்தில் பிறந்திருந்தாலும் இனிமேல் மாம்சத்தின்படி அவர் அறியோம், அவர் தேவகுமாரன், மரித்தோர்ந்து உயிர் தெழுந்ததுனால தேவகுமாரன் பலமாய் ரூபிக்கப்பட்டார்னு ரோமர் 1:5 பலமாக சாட்சி கொடுத்தாங்க அப்போஸ்தலர்கள். அதனால் தேவ பிள்ளைகளே, எழுத்தின்படி எடுத்துக்கிறாதீங்க. புதிய எருசலேம்னா அங்கே ஒன்று புதிய எருசலேம் பழைய எருசலேம் ஒன்று இருக்குது, அதை எடுத்துக்கிறாதீங்க. அதனால் புதிதுன்னு சொல்லும்போது பரலோகத்தில் தான் அது இருக்குது. எரு என்பது தேவன், சாலோம் என்பது சமாதானம். புதிய சமாதானம் பரலோகத்தில் தான் இருக்குது. இயேசு கிறிஸ்து சமாதானத்தை பூமியில் கொண்டு வந்தார். அதான் உன்னதத்துள்ள தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும். அந்த சமாதானம் எல்லாருக்கும் கொடுக்க வரல. பூமியில் சமாதானத்தை உண்டாக்க வந்தேன்னு எண்ணுகிறீங்களோ, சமாதானத்தை அல்ல பிரிவினை உண்டாக்க வந்தேன்னு லூக்கா 12:51 சொன்னது அதுதான். பிரிவினை உண்டாக்கி, அதாவது இருளிலிருந்து பிரித்து, பிசாசின் பிரிவிலிருந்து பிரித்து, நரக அக்னியிலிருந்து பிரித்து, பொல்லாத காரியத்திலிருந்து பிரித்து, பழைய ஏற்பாட்டு சட்டத்திட்டங்களிலிருந்து பிரித்து, நியாயப்பிரமாண பாரத்திலிருந்து பிரித்து, 10 கட்டளைகள் நீதிமானுக்கு அல்லாத 10 ஆளுகளுக்கு கொடுக்கப்பட்ட 10 கட்டளைகளிலிருந்து பிரித்து ஏன் சமாதானத்தை தர்றேன்னு சொல்கிறார். உலகம் கொடுக்குற சமாதானம் நான் கொடுக்கல, என்னுடைய சமாதானத்தையே தர்றேன். உலகம் கொடுக்குற பிரகாரம் நான் கொடுக்கறதில்ல. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக யோவான் 16:27 சொன்னார். ஏன் சமாதானத்தையே தர்றேன்னு சொல்கிறார். அதனால் பூமியில் எல்லாருக்கும் சமாதானத்தை உண்டாக்க வராமல் ஒரு கூட்ட மக்களை பிரித்து அவர் சமாதானத்தை உண்டாக்க வர்றார். அதனால தான் திகிலோடு இருந்த சீசர்களை உயிர்த்தெழுந்த இயேசு கதவை பூட்டி இருக்கும்போது உள்ளே புகுந்து உங்களுக்கு சமாதானம்னு சொல்கிறாரு. ஊழியத்துக்கு சீசர்களை அனுப்பும்போது கூட எந்த போய் வீட்டுக்கு போனாலும் முதல் சமாதானம் சொல்லுங்கன்னு சொன்னார். இந்த சமாதானம் தான் ஜெருசலேம்னு சொல்கிறது. அந்த வாழ்க்கை எருசலேமுடைய வாழ்க்கை அது புதியதுன்னு சொல்லும்போது இங்கே பூமியில் உள்ளது பழசு, இது அழிஞ்சிரும், அது அழியாது, அதுதான் புதுசு. அப்போ அந்த புதிய எருசலேம்னு சொல்கிறது தான் நம்ம எல்லாருக்கும் தாயானவள், நாம் எல்லாம் அதுக்குள்ள பிள்ளைகள், அந்த அர்த்தம்தான்.
அந்த தாய் தான் மணவாட்டியாக இயேசுவுக்கு மணவாட்டி. இயேசு மணவாளன், அந்த புதிய எருசலேம் மணவாட்டி. அதுக்குள்ள பிள்ளைகள் கிறிஸ்தவங்க. கிறிஸ்தவங்க மணவாட்டி சாணத்தை அடையாத கிறிஸ்தவங்க பிள்ளைகளாக இருக்காங்க. மணவாட்டி சாணத்தை உடையவங்க அவருக்கு ஈக்குவல் பவர், அவருக்கு ஈக்குவலாக அந்த இடத்துல வந்துடுறாங்க. அதனால் எருசலேமுக்கு தாயாக அதுக்கு பிள்ளைகளாக நம்ம இருக்கிறத விட அந்த எருசலேமாவே மாறிடுவோம், அந்த மணவாட்டியாகவே மாறிடுவோம் என்ற முயற்சியில் நம்ம இறங்கணும்னா ஏதோ பிள்ளைகளையாவது கிடைக்கும். இப்போ 100க்கு 100 மார்க்கு வாங்க நினச்சி நீங்கள் படிச்சிங்கன்னா பாஸ் மார்க்காவது தேரும். பாஸ் மார்க் கிடைச்சா போதும்னா ஃபெயில் ஆயிடுவீங்க, கைவிடப்பட்டுருவீங்க. அதனால் மணவாட்டி சாணத்தை நம்ம அடையணும். இங்கே அதான் போட்டிருக்கு. அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. அதுனா அந்த எருசலேம் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல அது இருந்தது. புருஷன்னா இயேசு தான். உங்களை கற்புள்ள கன்னிகையாக எண்ணி ஒரே புருஷனுக்கு உங்களை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி 2 கொரிந்தியர் 11 அதிகாரம் 2 பவுல் சொல்கிறான். ஒரே புருஷன் இயேசு தான். ஏசாயா 4 அதிகாரத்தில் அந்த நாட்களில் 7 ஸ்திரீகள் ஒரே புருஷனை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் சொந்த ஆகாரத்தை பிடிப்போம், சொந்த வஸ்திரங்களை உடுத்திக்கிடுவோம், உங்கள் பேர் மட்டும் எங்களுக்கு வழங்கினா போதும்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு ஒரு தீர்க்க தரிசனம் இருக்குது. அந்த ஒரே புருஷன் இயேசு கிறிஸ்து. 7 ஸ்திரீகள் என்பது 7 சபைகளை குறிக்கும். வெளிப்படுத்துகிற விசேஷம் 2 அதிகாரம் 3 அதிகாரத்தில் இந்த 7 சபைகள் இருக்குது. அந்த 7 சபைகளையும் நிறைவு குறைவை சொல்கிறாரு, மனம் திரும்ப சொல்கிறாரு. ஒரே ஒரு சபைக்கு மட்டும்தான் உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை நீ மறுதளியாமல் நீ இருக்கிறதுனால உனக்கு திறந்த வாசலை உனக்கு வச்சுருக்கேன். அந்த சபையைத்தான் காப்பேன்னு சொல்கிறார். வெளிப்படுத்தல் 3:10 காப்பேன்னா எடுத்துக்கொள்ளுவேன் மணவாட்டியா. உலகம் முழுவதும் சோதனை காலம் வரும், அந்தி கிறிஸ்து காலத்தில் காக்கும்படி உன்னை நான் உன்னை காப்பேன், அந்த சோதனையிலிருந்து உன்னை விடுவிப்பேன், காப்பேன். அந்த ஒரு சபை தான். 7 சபைகளில் ஒன்றுக்கு தான் அந்த வாக்குத்தத்தம். அதுபோல் 7 ஸ்திரீகள் 7 பொம்பளைகளாக இருந்தாலும் ஏழையுமே அவர் கட்டாமல் ஒருத்தி தான் என் உத்தமி, ஒருவனுக்கு ஒருத்தி தான். உலக பிரகாரமாக அந்த நீதியின்படி ஆதாமுக்கு ஏவாள் தான், ஏவாள்கள் அல்ல ஏவாள் தான். அதுபோல் சபையை ஏவாள்னு தான் பவுல் சொல்கிறான். சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றி உண்மையிலிருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கேன்னு சொல்லி 2 கொரிந்தியர் 11:3 சொல்கிறான். அந்த சபையை பற்றி தான் சொல்கிறான். இந்த கற்புள்ள கன்னி.
எப்படி சர்ப்பத்தை வச்சு அன்னைக்கு எப்படி ஏமாத்தினானோ சாத்தானை, இன்றைக்கி அதில் 4ஆம் வசனத்தில் வேறொரு இயேசுவாக, வேறொரு சுவிசேஷமாக, வேறொரு ஆவியாக இன்றைக்கி சபையை ஆகிய மணவாட்டியை ஏமாற்றிக்கிட்டு இருக்கான் சாத்தான். அவங்க எப்படி ஆளுகன்னு 13 போட்டிருக்கு அதுலேயே. அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவுடைய அப்போஸ்தல வேஷத்தை தரித்து கொண்டவர்களாக இருக்கார்கள். அது ஆச்சரியம் அல்லவே. சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்வானே, அவனும் நீதி ஊழியக்காரன் வேஷத்தை தரித்தா அது ஆச்சரியம் இல்லை. அவங்க கனிகள் கிரிகள்னாலே அறிவீர்கள். இயேசு அதை சொன்னார். மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் கள்ளத்திற்கு தசி எச்சரிக்கையாருன்னு சொல்லி இப்போ 15ஆம் வசனத்தில் சொல்லும்போது கிரிகள்னா கனிகள்னாலே அறிஞ்சிக்கிங்கன்னு சொல்கிறார். அதான் செயலிருந்து தெரிஞ்சுக்கிங்க. செயலுன்னா என்ன? டோப்பா முடி வைக்கிறது, கோமாளி மாதிரி ட்ரெஸ் பண்ணுறது, டை அடித்து மீசம் அப்படியே இதை மையில் மீசம் போடுறது. என்னடா வேஷம் உனக்கு? ஒரு முற்றும் திறந்த முனிவர் எல்லாத்தையும் வெறுத்து இயேசுவை பின்பற்றவனுக்கு அப்படியேங்கப்பா சட்டை மேலே சட்டை, சட்டை மேலே சட்டை, கோமாளி ட்ரெஸ்ஸு, அவன் சிகை இதில் ஒரு டை அடிக்கிறது, இதில் வந்து அப்படியே ஒரு கலர் அடிக்கிறது, என்ன இதெல்லாம் எதுக்கு? பியூட்டி பார்லரில் இவ்வளோ செலவு பண்ணுற? தன்னைத்தானே வெறுக்கிற முகமாக உன் முகம், புள்ளி புள்ளியாக கோமாளி மாதிரி ட்ரெஸ்ஸு போடுற, இங்கிட்டிருந்து இங்கிட்டு ஒரு கலரு, இங்கிட்டிருந்து இங்கிட்டு ஒரு கலரு, பெரிய எம்பி போல் இருக்கு ட்ரெஸ்ஸு, உடுமா வேறு கட்டுறது. அடேங்கப்பா கிரீடமாக. பரலோகத்துக்கு அவங்கெல்லாம் போக முடியாதனால இந்த பூலோகத்தையாவது அனுபவிப்போம். ஒரு பெரிய போதகருடைய வீட்டில் ஒருத்தன் நுழைஞ்சானா, உள்ளேயே குளிக்கிற நீச்சல் தொட்டி கடல் மாதிரி உள்ளேயே. வீட்டை பார்த்தா எல்லாம் ஏசி, எல்லாம் பளிங்கு கற்கள், மேலே ஹெலிகாப்டர் வந்து நிற்கிற அளவில் இடம். அப்படியே எங்கள் அப்பா ஒரு எம்பி, ஒரு பெரிய ஒரு மந்திரி கூட தோற்றுருவான், அப்படி இருக்கான் வீடு பிரதமர் மாதிரி. இவ்வளவு தான் எங்கள் உங்கள் பாஸ்டர் இப்படியான்னு ஒரு மிரண்டு போயிருக்கிறார். அங்கே உள்ள விசுவாசியை சொல்லியிருக்காங்க, எங்கள் பாஸ்டர் பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு நிச்சயம் அவருக்கு ஆனதுனால இந்த பூமியிலேயே அவர் பரலோகம் மாதிரி அவர் வந்து ஆக்கி இங்கேயே அனுபவிக்கிறார். போக முடியாத நிச்சயம் ஆயிடுச்சான் அவங்களே சொல்கிறாங்க. அதனால தானே இன்றைக்கி இந்த ஆடம்பரம் செய்கிறான். சாகும்போது இப்போ தூக்கு கைதிக்கு ஆசைப்பட்டது என்ன, கேட்டதெல்லாம் நினச்சதெல்லாம் கேளு, ஏன்னா அவன் சாக போகிறான். அவன் அதை குடி இதை குடி இதை குடி நல்லா தின்னுட்டு சாக போகிறான்னு. ஏன்னா அவன் சாக போகிறது உறுதி. மறு ஜென்ம வாழ்க்கை நம்பிக்கையோ அந்த இதுவும் கிடையாது அவனுக்கு. அந்த மாதிரி இன்றைக்கி உள்ளவனுக்கு பரலோகமாக எவனாவது பார்த்தான் இருக்கிற வரைக்கும் அனுபவிப்போம்லான்னு சொல்லி பூமியிலேயே பரலோகம் மாதிரி அனுபவிக்கிறான். அதான் வேசி. வெளிப்படத்தில் 17ஆம் அதிகாரத்தில் ஒரு மிருகத்தின் மேல் ஒரு வேசி இருக்க கண்டேன், மகாவேசி, பூமியில் உள்ள அருவருப்புக்கெல்லாம் தாய் என்று அங்கே சொல்லியிருக்கு இல்லையா? அந்த மாதிரி மணவாட்டி தான் அவங்க. கற்பிழந்தவ, பிசாசிக்கு மனைவி. அது உலக அலங்கரிப்பில் அலங்கரிக்கப்பட்ட அந்த முத்துக்களாலும் பொன்னினாலும் அலங்கரிக்கப்பட்டு வஸ்திரம் முழுவதும் பார்த்தா ரொம்ப ஜிலு ஜிலு ஜிலுன்னு வஸ்திரம் தரிச்சிருந்தானே போட்டுக்க அந்த மணவாட்டி. ஆனால் இந்த மணவாட்டி அலங்காரம் அது இல்லை. தீத்து 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் உபதேசத்தினாலே அலங்கரிக்கப்பட்டதுன்னு போட்டிருக்கு. தேவனுடைய சபையை உபதேசத்தை கொண்டு அலங்கரிக்கப்பட்டது. அதான் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கன்னு சொல்கிறது. 96:6 9 சொன்னதை சங்கீதம் தீர்க்க தரிசனம். அதான் பரிசுத்த அலங்காரம்னு சொல்கிறது உபதேசம்தான். நான் சொன்ன உபதேசத்தினாலே இப்போயே நீங்கள் சுத்தமாக இருக்கீங்கன்னு சொல்லி யோவான் 15:3 ஏ சொன்னார். என் உபதேசத்தில் நிலைச்சிருந்தா என் சீசர்களாக இருப்பீங்கன்னு சொல்கிறாரு. அதனால் அந்த உபதேசம்தான், அந்த சத்தியம்தான் ஒரு சபைக்கு அலங்காரம். இந்த அலங்காரம் இந்த சபைக்கு இருக்குது. தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தப்பட்டிருந்தது. வெளிப்படுத்தல் 19:7 அதான் போட்டிருக்கு. சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து துதி செலுத்த கடவோம், ஆட்டுக்குட்டியான கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினார். இந்த தான் ஆயத்தம். உபதேசத்தில் நீ ஆயத்தப்படணும், அதனால் அலங்கரிக்கணும். நீதியின் சால்வை, துதியின் உடை, ரட்சிப்பின் வஸ்திரம், இப்படிப்பட்ட இந்த அலங்காரம் தான் இயேசுவுக்கு ஈக்குவலாக அவரோட அவர் ஜெயங்கொண்டு பிதான் வலது பாசத்தில் உட்கார்ந்தது போல் அவர் பக்கத்தில் ஜெயங்கொள்ளுகிற எவனோ என் பக்கத்தில் உட்காரும்படி அருள் செய்வேன்னு சொல்கிறது அந்த ஈக்குவல் பவர் தான். அதுக்கு இல்லாதவங்க கொஞ்சம் அறகுறையானவங்க பிள்ளைகளாகலாம். அதான் மேலான எருசலேமே நம்ம எல்லாருக்கும் தாயானவள்னு சொல்கிறது. அந்த அர்த்தத்தை தான் பவுல் சொன்னான். ஆகவே புதிய எருசலேமா நீங்கள் மாறுங்க. நீங்களும் நானும் மணவாட்டியாய் புதிய உபதேசத்தில் அலங்கரிக்கப்பட்ட சத்தியத்தில் இப்படி பரிசுத்த அலங்காரத்துடனே அப்படிப்பட்ட ஒரு புதிய ஜெருசலேமா நம்ம மாறுவோம். இன்றைக்குள்ள பழைய எருசலேம் யுத்தத்தில் சாக போகுது, அழிய போகுது. இந்த எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டார். லூக்கா 19:41 இந்த எருசலேமை பார்த்து கண்ணீர், உனக்கு கிடைச்ச நாளில் பயன்படுத்தலையே, கோழி தன் குஞ்சுகளை சேர்க்கும் வண்ணமாக எவ்வளவோ சேர்க்க மனதாக இருந்தேன், உனக்கோ மனதில்லாமல் போயிட்டுன்னு கண்ணீர் விட்டார். கிபி 70 தீத்து ராயினால் அது அழிக்கப்பட்டது.
இன்ன வரைக்கும் தேசம் தெரியாமல் தெரிஞ்சு இப்போ 1948 தான் சுதந்திரம் ஆகி இப்போ இஸ்ரேல் பேரே வந்துச்சு. அதை கூட தக்க வைக்க துப்பு இல்லாமல் இன்றைக்கி கூட இருக்கிறவனை அண்டை விடாமல் வந்து ஹமாஸை போட்டு அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். ஏன்? அவனும் சகோதரன் தானே. அவன் முதல்ல வரும்போது அவன் இடம் கொடுத்தான். பாலஸ்தீன தேசம் முஸ்லீம்கள் தான். ஆனால் அவங்க யூதர்கள் அனுசரித்து, ஏன்னா ஹிட்லர் வந்து 60 லட்சம் யூதர்களை கொன்று குவிச்சு இரண்டாம் போரில் எல்லாம் உலகத்தையே அழித்தான். முத போரில் ரெண்டாம் போரில் எடுத்துக்கிட்டால் யூதர்கள் நிலையாக யாரும் இல்லை. இவங்க இடம் கொடுத்தாங்க, பாலஸ்தீனக்காரங்க இடம் கொடுத்தாங்க. அந்த நன்றி இவனுக்கு இல்லாமல் எங்கள் கடவுள் வாக்கு பண்ணிட்டாரு, கானான் தேசம் எங்களுக்கு தான், நீங்கள் எல்லாம் போங்கடான்னு ஒரு கொஞ்சம் கூட இடம் கொடுக்கலன்னா இப்போ இது என்ன? கிறிஸ்தவனாக இருந்தால் அப்படி செய்வான்? அவன் கிறிஸ்தவன் கிடையாது, யூதன், மத வெறிக்காரன், ஜாதி வெறி பிடிச்சவன். அங்கே உள்ள எருசலேம் நம்ம எருசலேம் கூட பழைய ஏற்பாட்டில் தானியேல் 6:10 பல கனிகளை திறந்து தானியேல் 3 வேளை எருசலேம் பார்த்து ஜெபிச்சானான். நம்ம ஜெபம் அப்படி இருக்கக்கூடாது. தானியேல் ஜெபம் கிடையாது, இயேசுவின் ஜெபம். அவர் கண்களை ஏறெடுத்து பரமண்டலங்குள்ள எங்கள் பிதாவேன்னு சொல்லி கொடுத்தாரு. நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கார், எருசலேமில் இல்லை. பரமண்டலங்குள்ள எங்கள் பிதாவேன்னு அங்கே தான் சொல்லி கொடுத்தாரு. பழைய ஏற்பாட்டு ஜெபம் வேறு, புதிய ஏற்பாட்டு ஜெபம் வேறு. இதெல்லாம் வீடியோவில் பேசியிருக்கேன். பழைய ஏற்பாட்டு விசுவாசம் வேறு, புதிய ஏற்பாட்டு விசுவாசம் வேறு. பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கை வேறு, புது உடன்படிக்கை வேறு. அந்த ஊழியம் வேறு, இந்த ஊழியம் வேறு. அந்த எருசலேம் வேறு, இந்த எருசலேம் வேறு. இந்த எருசலேம் புதிய எருசலேம், அது பழைய எருசலேம். அழிந்து போகிற எருசலேம், இது நிலைச்சிருக்கிற எருசலேம். அந்த எருசலேம் அந்தி கிறிஸ்துவுக்கு மனைவியாக போகிறது, இந்த எருசலேம் இயேசுவுக்கு மனைவியாக ஆக்கப்பட்ட மணவாட்டி. அதனால் ரெண்டாம் வருகைக்கு முன்னாடி எடுத்துக்கொள்ளப்படுதல்னு ஒன்று உண்டு. அதில் ஆவிக்குரிய மணவாட்டியாக நீங்களும் நானும் எடுத்துக்கொள்ளப்படணும். அதுக்கு அடையாளம் பரிசுத்த அலங்காரம். உபதேசத்தில் அப்போஸ்தல உபதேசத்தில் அப்போஸ்தலர் 2:42 அப்போஸ்தல உபதேசம்னு போட்டிருக்குல்ல, அந்த உபதேசத்தில் நீ அலங்காரம் பண்ணு. புதிய ஏற்பாட்டு சபையாக மணவாட்டி சபையாக மாறு. புதிய எருசலேமாக அலங்கரிக்கப்பட்டு பரலோகத்தை விட்டு புதிய வானம் புதிய பூமிக்கு இறங்கி, பழைய வானம் பழைய பூமி எல்லாம் கடந்து போச்சு. இதெல்லாம் நியாயத்தீர்ப்புக்கு பிறகு நடக்கிற சம்பவம். இதை குறித்து ஆரம்பத்திலேருந்து நிறையா வீடியோக்கள் பேசியிருக்கேன். வெளிப்படுத்துகிற விசேஷத்தை பற்றியே விளக்குறை பற்றியே வீடியோக்களை பேசியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா பேசியிருக்கேன். அதனால் காது உள்ளவன் கேட்கட்டும், புத்தி உள்ளவன் உணரட்டும், ஞானமுள்ள மனம் இதில் விளங்கட்டும். அவருடைய ஆடு அவர் சத்தத்தை செவி கொடுக்கட்டும். சக்திவான் எவனும் என் சத்தம் கேட்பாண்டு வார்த்தையின்படி இந்த மேலான எருசலேமே, புதிய எருசலேமே உபதேசத்தில் நம்ம கடந்து வந்து மணவாட்டி ஸ்தானத்தில் இயேசுவுக்கு ஈக்குவலாக உட்கார்ற அளவில் நம்ம மாறுவோமாக. இந்த புத்தாண்டில் புதிய வருஷத்தில் புதிய எருசலேமாக உருவாக வளர கர்த்தர் கிருபை செய்வாராக. நன்றி, வணக்கம்.